அழகே அடியே அழகே, இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு தாயா வந்து ரொம்ப ஆனந்தம் கொடுத்த ஒரு தருணம். சரியா? ஒரு ஆனந்தம்னா அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம். சரியா? அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இது. எல்லாருக்குமே இருக்கும். அதாவது நம்மளுடைய குழந்தை வந்து ஃபஸ்ட்டு பிறந்ததுலேருந்து அதுக்கடுத்து நம்ம குழந்தை வந்து நடந்து அந்த ஒரு நிகழ்வு வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கும்போது இது எல்லாமே படிப்படியாக நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம பிள்ளை வந்து ஒரு பெண்களுடைய பருவங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். சரியா? பேதை, பெதும்பை, மங்கை. அடுத்தது வந்து மங்கையாக வந்து நம்ம பிள்ளை வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு மாறும்போது அந்த தாய் தகப்பன் ரெண்டு பேருடைய மனசுலையுமே வந்து அடுத்த கட்ட நிலைக்கு, அதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளேயும் நம்ம பிள்ளைகளை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு நிலை, அதற்கான ஒரு தனி அப்படி நிறைய விதமான கனவுகள், கற்பனைகள் அப்படிங்கிற நிறைய ஒரு வட்டத்துக்குள்ள வந்து நம்ம.